வணக்கம் மக்களே, Nida farm India Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னா, நேற்று வந்து செடியை கட் பண்ணால் என்ன மருந்து அடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். நேற்று சொன்னதில் எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுக்கும் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா செகண்ட் டோஸ் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறமா இல்லை ஒன் வீக் அப்புறமா என்ன மருந்து கொடுத்தா புதுசாக பிரான்ச்சஸும் அந்த பிரான்ச்சஸோடு சேர்த்து அந்த சின்ன சின்ன அரும்பு வரும் பாருங்க, பச்சை அரும்பு சொல்லுவோம் நம்ம, அந்த அரும்பு எப் எப் வர்றதுக்கான ஒரு மருந்து இது இப்போ நம்ம சொல்ல போகிற மருந்து. இது கெமிக்கல் மருந்து தான் எல்லாமே நம்ம சொல்கிறதுல. இது ஒரு நாலு மருந்து இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் மல்லி. எங்கேயுமே வந்து பூ இல்லைங்க. ஒரு பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் கொஞ்சம் பூ வந்துக்கிட்டு இருக்குது. பனி இருக்கிறதுனால அந்த நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இன்னும் வரலை. பட் இருந்தாலும் ஒரு த்ரீ டு ஃபோர் kg அந்த மாதிரி தொட்டுருக்கு இப்போது. நெக்ஸ்ட் இப்போ இன்னொரு ஒரு ஒன் வீக் போச்சுன்னா I hope so இந்த கிளைமேட்டும் மாறும் அப்படின்னு தோணுது, பார்க்கலாங்க. இப்போ நம்ம சொன்ன சொல்ல நம்ம சொன்ன அந்த மருந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் வீடியோ ஸ்டா ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஃபோட்டோவும் போட்டிருக்கேன். அதேமாரி வீடியோட லாஸ்ட் பேஜ்லேயும் நான் வந்து இந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த மருந்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நியூட்ரோஜின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட், நுண்ணூட்ட சத்து கலவை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு அஞ்சு கிராம் கலந்து நம்ம போடணும். ஒரு லிட்டருக்கு அஞ்சு கிராம் மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து பார்த்திங்கன்னா செடி துளிர் அதிகமாக வர்றதுக்கும், அதிகமாக பூ கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும், அதிகமாக அரும்பு கட்டுறதுக்கும் பயன்படும். எப்போ நம்ம செடியில் துளிர் வந்த பிறகு அந்த தளிர் ஒரு இன்ச்சு அல்லது ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே வளர்ந்து விட்டால் நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட்டோட அளவு குறைக்கணும். இல்லை மைக்ரோ நியூட்ரியன்ட்டு ஒரு முறை கொடுக்கறதே நம்ம குறைக்கிறது பெட்ரு. காரணம், கொடி ஓடிவிட்டால் அதில் பலன் கிடையாது. தளிர் அப்படியே நம்ம ஒரு ஒரு இன்ச், ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒரு இல்லை ஒரு விரல் அளவுக்கு மூணு இன்ச்சு அளவுக்கு வந்து அப்படியே மொக்கா மாறணும். மாறிவிட்டால் நமக்கு லாபம். இருபத்தெட்டு நாள் ப்ராசஸில் நமக்கு பூ வந்துடணும் வெயில் காலத்தில். பனி காலத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வரல. அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய காரணம் இருக்குது. நிறைய அதனுடைய தட்பவெப்ப சூழல் வந்து மிக மோசமாக இருக்கிறதுனால அது பூ வரலை.
இன்று வந்து நான் வந்து என்னோடய நண்பரோட உரையாடிட்டு இருக்கும்போது கூட அவர்கிட்ட வந்து ஒரு சந்தேகம் ஒருத்தர் கேட்டதாகவும், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சொல்லிட்டு ஒரு ஊர்லேருந்து கேட்டதாகவும், சில மருந்தெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி அடித்தேன், ஆனால் செடியெல்லாம் பூவாக இருக்க தவிர எனக்கு வந்து அறுவடைக்கு பூ வந்து ஏதுவாக வரவில்லை இருபது நாளாக அப்படின்னு அவர் வந்து வருத்தப்பட்டு கேட்டுட்டு இருந்தாங்க, சொன்னாங்க என்கிட்ட சொன்னார். அப்போ இவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் சொன்ன மருந்தெல்லாம் அடித்தா த அது பாட்டு த வரணுமே, செடியோட வேலையே பூ கொடுக்குற வேலை தானே, அது வந் வ வரணும், ஏன் வரலன்னு சொன்னால் அது அவர் ஏதோ பண்ண தெரியலன்னு அர்த்தம் அப்படின்ட்டார். ஸோ சிம்பிளாக என்னோடய நண்பர் வந்து மிகவும் அதிகமாக பூ எடுக்கக்கூடிய ஒரு நபர் தான். திருவண்ணாமலை மாவட்டம் அவலூர்பேட்டை ரோட்டில் இருக்கிறாப்புல அவர். அவரும் பூ எடுக்கக்கூடிய ஒரு நண்பர் தான், நல்ல பூ எடுக்கக்கூடிய ஒரு நண்பர் தான். அப்போது இந்த விஷயத்துலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, சில கெமிக்கல் மருந்து நம்ம அடிச்சுட்டு மருந்து பூ வரல அப்படின்னும் போது மாற்று யோசனை நம்ம பண்ணணும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தளிருக்கு ஒரு மருந்து அடித்தோம், திரும்ப அது அரும்புக்கு ஒரு மருந்து அடிக்கிறோம், அரும்பு வந்த பிறகு ஒரு மருந்து அடிக்கிறோம். அப்போ நம்ம மருந்து மாற்றிகிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ அவர் சொன்ன மருந்து என்ன மாதிரி மருந்து சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து அடி உரமும் சரி, மேலே இருக்கிற மருந்தும் சரி, நம்ம மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கெமிக்கலில் நான் பயன்படுத்தின மருந்துகள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா காஜோ அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்கும். இது வந்து ஆர்த்தோசிலிகாட், ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல். இதுவும் பார்த்திங்கன்னா பூ அதிகமாக கொண்டு வரும், துளிர் அதிகமாக கொண்டு வரும், எல்லாமே பண்ணும். அதுக்கு மூணாவது மருந்து அவார்டுன்னு ஒரு பிராண்டு போட்டிருப்பாங்க. அந்த அவார்டு பிராண்டு பார்த்தீங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிடு. ஜிப்ராலிக் ஆசிடும் சரி, சி ஆர்த்தோசிலிகாட் ஆசிட் சரி, அல்ல அல்லது மைக்ரோ நியூட்ரண்ட் இதுவும் சரி. இதுக்கு அடுத்தது நான் சொல்ல போகிற நாலாவது மருந்தும் சரி, பல பேரில் அது வந்து அழைக்கப்படுது, பல பிராண்டில் அது அழைக்கப்படுது. பர்டிகுலராக gibberellic acid, orthosilicic acid, micronutrient அப்படிங்கிறது பொதுவாக நம்ம கொடுக்குறது. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை நன் பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும் அது. நான்காவது மருந்தாக நான் சொல்வது என்னவென்றால் சினான் சொல்லிட்டு ஒரு மருந்து. இது லிக்யூட் ஃபார்மேஷனில் இருக்கிற ஒரு ஜிங்க்கு.
இப்போ நம்ம சொல்லும் போதெல்லாம் ஜிங்க் சல்ஃபேட்டு இது நம்ம பனி காலத்தில் அடி உரமாக கூட போடலாம். நீங்கள் மேலே வந்து ஜிங்க் நீங்கள் வந்து லிக்விட் ஃபார்மேஷனில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக போடலாம். ஜிப்ராலிக் ஆசிடை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்ரு தண்ணிக்கு அதிகபட்சம் ஒரு எம்எல், குறைஞ்சபட்சம் அரை எம்எல், இவ்வளோ தான் போதும். ஜிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்எல் ஒரு லிட்டருக்கு தரலாம், ரெண்டுலேருந்து ரெண்டரை எம்எல் தரலாம். இப்போ நான் சொன்னது மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன் உங்களுக்கு உங்களுடைய புரிதலுக்காக நண்பர்களே. நியூட்ரிஜன் அப்படிங்கிற ஒரு மருந்து மைக்ரோ நியூட்ரன்ட், இது ஒரு லிட்டருக்கு அஞ்சு கிராம். காஜோ அப்படிங்கிறது வந்து ஆர்த்தோசிலிக்காடு, இது ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல். அவார்டு மூணாவது மருந்து பேர், அது வந்து gibberellic acid content, chemical content. இது ஒரு லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை எம்எல். அதில் போட்டிருக்க அந்த மாதிரி ரெண்டரை எம்எல்னு. அது ஏன்னா பிராண்டு, அந்த மாதிரி பிராண்டு அது. பட் ஜிப்ராலிக் ஆசிடை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்எல் மேலே தாண்டாதீங்க, செடிக்கு வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. அதனால் அரை எம்எல் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் ஒரு எம்எல், அதாவது பத்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல் அல்லது பத்து எம்எல். பத்து எம்எல் அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் என்னை கேட்டால் வேண்டாம் தான் சொல்லுவேன். அஞ்சு எம்எல் இல்லை ஆறு எம்எல் பயன்படுத்துங்க போதும். சினான் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபார்மேஷனில் இருக்கிற ஜிங்க்கு, ஜிங்க்கு வந்து பிளான்ட்டுக்கு கண்டிப்பாக தேவை. நம்ம கொடுத்துட்டு இருக்கிற இந்த நாலு மருந்தும் micro nutrient, silic orthosilicated acid, gibberellic acid, zinc liquid formation, இது நாலும் நிச்சயமாக சொல்கிறேன் செடியை வந்து வேற ஒரு தளத்தை கொண்டு போய் நிறுத்தும். வேற ஒரு தளத்தில் வேற ஒரு ஸ்டேஜில் போய் நிற்க நிற்க வைக்கும் இந்த செடியை. நம்மளுடைய கடமை, நம்மளுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, பிளான்ட் என்ன கேட்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம சொன்ன அறிவுறுத்துகிற சில மருந்து நம்ம செடிக்கு பயன்படும் பயன்படும்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தேமோர் கரைசல் வந்து நான் வந்து பிளான்ட்டுக்கு அடிச்சிருந்தேன். நான் அது வீடியோ கூட போட்டிருந்தேன். பர்சனலாக தனிப்பட்ட முறையில் என்கிட்ட கேட்டிங்கன்னா என் செடிக்கு அது செட் ஆகலை.
இந்த பனிக்காலத்துக்கு எனக்கு செட் ஆகலை. இப்போது பிப்ரவரி மாதம் ஒரு முறை மறுபடியும் அடித்து பார்ப்பேன், எப்படி செட் ஆகுதுன்னு பார்க்கலான்னு. அதே மாதிரி நாளைக்கு ஒரு இருபது கிலோ மீன் கழிவு வந்து நான் வாங்கிட்டு வர போகிறேன். வாங்கிக்கிட்டு வந்து அதில் ரெண்டு கிலோ த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு அதில் சில கரைசல் கொஞ்சம் ஊற்றி அதை வந்து ஒரு பத்து நாள் இல்லை அஞ்சு நாளைக்கு வந்து அந்த மீன் கரைசல் வந்து நான் பண்ணிவிட்டு எடுத்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு உத்தேசம் பண்ணின்னு இருக்கேன். தேமூர் கரைசல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் அமிலம். மீன் அமிலம் வந்து மேலே போடுறதுக்கு பதிலாக நான் கீழே தான் ஊற்ற போகிறேன். அப்போது கொஞ்சம் இயற்கையிலும் கொஞ்சம் அடித்து பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது எனக்கு. ஆக சில பயோ ஃபெர்டிலைசரும் பண்ணுறது நான், சில கெமிக்கல் பண்ணுறது நான், சில மெத்தடில் நான் வந்து சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது அது என்னோடய பிளான்ட்டுக்கு சக்ஸஸ் ரேட் எப்படி தருதுன்னு நோ பார்த்துட்டு then I will revealed for the all those things what I have done, because now I am doing the all those things is under process. So one by one I am checking, one by one I am checking which is the best, which is the not best. So while that was succeed, succeed, sure, I am sure I will reveal, and I am telling you it's very low cost fertilizer. The profit and yield is more. Comparatively, the chemicals and the biofertilizer both are, if you comparison, definitely the biofertilizer cost is very less. It chemical fertilizer for one week it will go for the five thousand cost, so we will be finish out within thousand rupees. So definitely the price will be reduced, the cost will be reduced. Definitely I will be, I will reveal one day it will come, because I am done, I am doing now, almost, almost, almost I am doing now for the under processing stages. I will tell you that first. And second, the chemical fertilizer, why I am telling for the hundred percent sure, because already I have been used that one all. That's why I am I am very strongly and uh, recommended this this chemical. Chemical fertilizer usually is not for the good plant and earth also, so I know that. But there is nothing operation, there is nothing option for us to do for Malli, uh, Malli agricultures without this chemical fertilizer. That's why I am requesting, so please whoever want, please do it and use very less quantity and observe what is your point of view, then you will be start and continue. ஆக இந்த மருந்து நான் சொல்வது போல் பயோ மருந்து நான் இப்போது ஒரு சோதனை அடிப்படையில் தான் பண்ணிகிட்ருக்கேன். அது நமக்கு எந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒரு பக்கபலமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், முழுமையாக சொல்கிறேன். கெமிக்கல் இதெல்லாம் நான் வந்து பயன்படுத்தினது தாங்க. மைக்ரோ நியூட்ரண்ட்டு, ஜிப்ராலிக்கு, ஆர்த்தாடிக்கு, ஆர்த்தோ சிலிக் ஆசிடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா zinc liquid formation, potash liquid formation, இந்த மாதிரி என்பிகே பத்தொம்போது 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 அந்த உரத்தை ஒரு ஐம்பது கிராம் பத்து பத்து லிட்டரில் போட்டு கரைச்சி அடிக்கிறது. எம்என் மிக்சரை வாங்கிட்டு வந்து கரைச்சி அடிக்கிறது. சல்பர் ஒரு ஐம்பது கிராம் போட்டு அடிக்கிறது. போரான் அடிக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மேலே கரைச்சி நம்ம வந்து செடிக்கு மேலே அடிக்கிறது. நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, பிளான்ட்டுக்கு மேலே கொடுக்கும்போது நம்ம பிளான்ட் அப்சர்வ் பண்ணி இலெல்லாம் அப்சர்வ் பண்ணி அதை ப்ரொடக்ஷனாக மாற்றி கொடுக்கும் சீக்கிரமாக. இப்போ என்னோடய நண்பர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் அடி உரமே நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனால் பூ நல்லா எடுப்பாப்புல. முப்பது சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோ டெய்லி எடுப்பாப்புல, நல்லா எடுப்பாப்புல. நான் பர்சனலாக கூட போய் பார்த்துருக்கேன், அவரோட தோட்டம் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் அவர் சொன்ன அதே கான்செப்டில் அதே கான்செப்டில் அடித்து அவருக்கு இணையாக வந்து பூ எடுத்ததாக ஒருத்தர் கூட சரித்திரமே இல்லை. அது ஏன் தான் நமக்கும் தெரியாது. அப்போ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, அவருடைய தோட்டத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அந்த சமயத்தில் அவருக்கு என்ன பண்ணாரோ அது சொல்கிறார் போல இருக்கு. அதன் பிறகு அவருடைய ரிக்குவயர்மெண்ட் மாறும்போது அவர் மாற்றிகிட்டே இருக்கார். தெரிஞ்சுக்கிட்டு அது அதுக்கேற்ற மாதிரி மூவ் ஆன் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ மல்லியை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் அடித்த மருந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா செட் ஆகுமா ஆகாதுன்னு தெரியாது. அப்கிரேடேஷன் அப்கிரேடு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. So that's why I am requesting all of you, அந்த அப்கிரேடை வந்து நம்ம பண்ண பண்ண நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கணும். சில விஷயங்களை வந்து நம்ம கெமிக்கலோடு சேர்த்து கொஞ்சம் பயோவும் சேர்த்து பண்ணணும். களை இல்லாமல் பார்த்துக்கணும் செடிகளை. நீரோட அளவு வந்து இந்த பனி காலத்தில் ரொம்ப, நான் வந்து கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க தண்ணி கட்டி பிளான்ட்டுக்கு. நான் கட்டலை. கட்டினா நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. தண்ணி கட்டினா அன்றைக்கி நீங்கள் மருந்து அடிச்சிடணும். இது என்னோடய நண்பர் ஐயா மதுரையில் இருப்பாங்க, அவங்க கூட சொல்லியிருப்பாங்க, தண்ணி கட்டின அன்றைக்கி மருந்து அடிச்சிருங்கன்னு சொல்லுவார். ஏன்னா நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். தண்ணி கட்டினா ஏற்கனவே ரொம்ப கிளைமேட் ஒரு மாதிரி கோல்டாக இருக்குதுங்களா, தண்ணி கட்டினா இன்னும் கோல்டாக இருக்கும், பூ வெடித்து வராது. அதனால் தண்ணி கட்டுறது வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணணும், கொஞ்சம் சூடு பண்ணணும் தரையை. அதனால் செடியை வந்து மங்கி போய் சாகிற அளவுக்கு விடக்கூடாதுங்க. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கட்டினா சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம சொன்ன அந்த மருந்து இப்போ வருது பாருங்கள். ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க, பார்த்துக்குங்க.
அந்த ந நியூட்ரிஷன் சொன்ன மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, காசோன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோசிலிக்காடு, நியூட்ரிஜன் வந்து எமன் மிக்சரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, காசோ அப்படிங்கிறது வந்து ஆர்த்தோசிலிக்காடு, மைக்ரோ எம் மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து அஞ்சு கிராமுக்கு ஒரு லிட்ரு, ஆர்த்தோசிலிக்காடு வந்து ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல். இது அவார்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல் போடுங்க போதும், இல்லை அரை எம்எல் போடுங்க. இதுக்கு இது நியூட்ரிஷன் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? மைக்ரோநியூட்ரியன்ட்டில் ferrous, manganese, zinc, boron, manganese, copper இவ்வளோவும் கெமிக்கல் அதில் இருக்குதுங்க. அதுக்குள்ளே அந்த ஒரு மைக்ரோ நியூட்ரனுக்குள்ளே அவ்வளோ மெட்டீரியல் அதை கூட அடக்கி வச்சுருக்காங்க. இது சினான் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் லிக்விட் ஃபார்மேஷன். நன்றி நண்பர்களே, உங்கள் அனைவரோட கைகூப்பி வேண்டிக்கிறது, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. வாழ்க வளமுடன்.